தமிழகத்துல திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் காங்கிரசினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் தங்களை தாங்களே என்னமோ பெரிய அதிகாரமிக்கவர் நினைச்சிட்டாங்க போல, தங்களை தாங்களே என்னமோ பெரிய சர்வாதிகாரம் கொண்டவர்களாக எண்ணிவிட்டார்கள் போல. ஏன்னா நேற்றைய தினம் மயிலாடுதுறையினுடைய காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராஜ்குமார் அவர்கள் சென்னை ஸ்பென்சர் பிளாசாவில் பொதுமக்களுக்கு இடையூறா, போக்குவரத்துக்கு இடையூறா தன்னுடைய காரை நிறுத்திட்டு போயிருக்கிறார். அந்த இடத்துல வந்து ஒரு காவல்துறை அதிகாரி என்ன பண்ணியிருக்காருன்னா, ரொம்ப தில்லான மனுஷன் நினைக்கிறேன், எம்எல்ஏன்னு ஸ்டிக்கர்லாம் ஒட்டி இருக்கு, யாரா இருந்தா என்ன, போக்குவரத்து இடையூறா இருக்குது, பொதுமக்களுக்கு இடையூறா இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த காரினுடைய வீலை லாக் பண்ணியிருக்கிறாரு. லாக் பண்ணிட்டு அபராதம் போட முயற்சித்திருக்கிறாரு. அப்ப இந்த சட்டமன்ற உறுப்பினரினுடைய ஆதரவாளர்கள் நாலு அல்லக்கை இருக்கும்ல, அது வந்து என்ன பண்ணிருக்குதுன்னா, இது யாரு கார் தெரியுமா, நம்ம பெரிய மவுண்ட் பட்டன் பிரபு நினைச்சிட்டாங்க போல எம்எல்ஏவை, அவங்க காரு இவங்க காரு, நீ வந்து ஃபைன் போட்டுருவியா, அப்படி பண்ணிடுவியா அப்படி பண்ணியான்னு சொல்லிட்டு வாக்குவாதத்துல ஒரு காவல்துறையிட்ட ஈடுபட்டு இருந்திருக்கிறாங்க. அப்ப சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறாரு, என்ன பண்ணிருக்கணும் சார், அது தெரியாம நிறுத்திட்டேன் விடுங்க சார், நான் பசங்க விட்டு நவுத்தி நிறுத்த சொல்றேன்னு சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு காவல்துறை அதிகாரியினுடைய கன்னத்தில் அறைந்ததாக கூறப்படுகிறது. ஏன் வாகனத்தை நிறுத்துறேன்னு வீல் கேப் போட்டு அதை பூட்டு போட்டு ஃபைனை போட்டா ஃபைனை கட்டு, இல்லைன்னா அதுக்கான இதை பேசு, அதை விட்டுவிட்டு அவர் அடிச்சதாக கூறப்படுகிறது. அவர் அடிச்சுட்டு அந்த இடத்துல உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கன்னு சொல்லிட்டு எம்எல்ஏ அங்கிருந்து கிளம்புறதாக சொல்லப்படுகிறது. சரி, காவல்துறையினுடைய அதிகாரி என்ன பண்றாரு, உயர் அதிகாரிகள்கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கிறாராம், என்னன்னு என்ன அறிஞ்சிட்டாங்கன்னு. ஒரு இடத்துல காவல்துறை சப்போர்ட் பண்ணி பேசணும்னு நினைச்சா கூட இதெல்லாம் இருக்கட்டும் தான் தோணுது. காரணம் என்னன்னா, அப்பாவி அவனா ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா, ஒரு ஹெல்மெட் போடாம வந்திருப்பான், ஒரு லைசன்ஸை கையில் எடுக்காம வந்திருப்பான், இல்லை சம்திங் ஏதோ ஒன்று இருக்கும், அவனை போட்டு பொழக்கிறது. ஏதாவது ஒரு வார்த்தை உயர்த்தி பேசிட்டான்னா, ஒரு சட்டத்தினால பேசிட்டான்னா அவனை போட்டு 4 பேர் சேர்ந்து அடிக்கிறது, பாத்ரூம்ல அவன் வழுக்கி விடுவான் 2-3 நாள் கழிச்சு ரொம்ப பேசுறானா. ஆனா தான் பெரிய உச்சாணி கொம்புல உட்காந்தா நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ண போறீங்க? 2 நாள் கழிச்சு செய்தி வரும், கன்னத்தில் செல்லமாக தட்டினார், அன்பை கன்னத்தில் பொழிந்த போது அது அடியாக மாறிவிட்டது, இதை ஊடகங்கள் திரித்து திணித்து கன்னத்தில் அறைந்தார் என்று கூறிவிட்டார்கள், அது தழுவியதுதான், ஆற தழுவியதுதான் சொல்லிட்டு ஊடகம் வெக்கமான சூடு சொரணம் இல்லாம போடும். இங்க சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுனா, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி எவனா இருந்தாலும் சரி, அவனை இழுத்து வச்சு வாங்கணும், அவன் மேல வழக்க போடணும். ஒரு காவல்துறையினுடைய அதிகாரியை கன்னத்தில் அறையிறான்னா அவன் யாரா இருந்தாதான் என்ன, இதை செய்யுமா நம்மளுடைய தமிழக அரசும் நம்மளுடைய காவல்துறையும்? பொறுத்திருந்து பார்ப்போம். நான் சொன்னது போலதான் செய்தி எப்படி வரும், ஆற தழுவினார் அது அடியாக மாறிவிட்டதுன்னு பார்ப்போம்.